சென்னை காவேரி மருத்துவமனை சார்பில் உலக பக்கவாத தினம் 2025 நிகழ்ச்சி கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக IAS அதிகாரி விஜய கார்த்திகேயன் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். காவிரி மருத்துவமனை தனது 4½ மணி நேர பக்கவாத மீட்சித் திட்டம் வழங்கியிருக்கும் நம்பிக்கை தரும் விளைவுகளை இம்மருத்துவமனை பகிர்ந்து கொண்டது. மேலும் கடந்த 2 ஆண்டுகளில் 956 பக்கவாத நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்திருக்கிறது. இவர்களுள் 120க்கும் மேற்பட்ட நோயாளிகள் முதல் அறிகுறி தோன்றியதிலிருந்து 4½ மணி நேரங்களுக்குள் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்திருக்கின்றனர். இவர்களுள் 82க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பக்கவாதத்திலிருந்து முழுமையான மீட்சி கிடைத்திருக்கிறது. நிரந்தர சேதம் ஏற்படாமல் தடுப்பதற்கு உகந்த நேரத்திற்குள் மூளைக்கு இரத்தோட்டம் மீண்டும் இந்நபர்களுக்கு நிலைநாட்டப்பட்டது என்பதையே இது உணர்த்துகிறது. இந்நிகழ்வில் காவிரி மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்கள் பெரியகருப்பன், சதீஷ், சத்யநாராயணன் மற்றும் காவிரி குழும இயக்குநர் மருத்துவர் அரவிந்தன் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள்.
ஸ்ட்ரோக் பக்கவாதம் அப்படிங்கிறது நம்ம டாக்டர்ஸ் இப்போ கொஞ்ச நேரமா பேசிட்டு இருந்தப்போ கேள்விப்பட்டீங்க இல்லையா? அது மாதிரி ரொம்ப சடனா வரக்கூடிய ஒரு மேஜர் மெடிக்கல் எமர்ஜென்சி. பட் அது பெரும்பாலும் மக்களுக்கு அதோட முக்கியத்துவம் தெரியறது இல்லை. ஏன்னா ஹார்ட் அட்டாக் வரும்போது நெஞ்சு வலி வருது, மூச்சு திணறதுனால உடனே ஹாஸ்பிட்டல் போகணும்னு எல்லாரும் பதட்டப்படுறோம். ஆனா ஸ்ட்ரோக் வரும்போது பெருசா வலி இருக்காது. அது சம்டைம்ஸ் ஏதோ ஒரு நான் ஒரு மாதிரி சாஞ்சு படுத்துட்டனால கை மரத்து போச்சு அப்படின்னு அதை உதாசீனப்படுத்துறது தான் நிறைய தடவை பார்க்குறோம். அண்ட் பெரும்பாலும் பெரிய ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 1 or 2 weeks டைம்ல எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன ஒரு வார்னிங் ஸ்ட்ரோக் கூட வரும். அது டிஐஏன்னு சொல்லுவோம். அதையுமே மக்கள் வந்து பெரும்பாலும் உதாசீனப்படுத்திடுறாங்க. அந்த டைம்ல வந்திருந்தா கூட அந்த பெரிய ஸ்ட்ரோக்கை நம்ம தடுக்க முடியும். ஹார்ட் அட்டாக் முன்னாடி இப்படி சின்ன சின்ன ஆஞ்சைனா வர மாதிரி சின்ன சின்ன ஸ்ட்ரோக்கும் அப்பப்போ வரலாம். இந்த மாதிரியான வார்னிங் சைன்ஸுக்கு தான் அந்த பி ஃபாஸ்ட்னு சொல்றோம். அதாவது பேலன்ஸ் லூஸ் பண்றது, நம்ம பேசும்போது வார்த்தைகள் தவறி வர்றது, அதுக்கப்புறம் கண்ணில் மாற்றங்கள் வர்றது, பார்வையில மாற்றங்கள் வர்றது, ஏதாவது பொருள் எடுக்கும்போது கை கால் இயக்கம் கம்மியா இருக்கிறது, இதெல்லாமே வந்து முக்கியமான சைன்ஸ். முகத்துல வந்து தொய்வாருது, இதெல்லாமே கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இந்த மாதிரி இருந்தா இமீடியட்டா ஹாஸ்பிட்டலுக்கு வர்றது முக்கியம். ஹாஸ்பிட்டல்ன்றதை விட ஸ்ட்ரோக் ரெடி ஹாஸ்பிட்டல்ங்கிறத முக்கியமான வார்த்தை. எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ இருக்காது, நியூராலஜி ஃபெசிலிட்டி இருக்காது. அந்த டாக்டர்ஸ்க்கு வந்து இதோட முக்கியத்துவம் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ்ல, கிளினிக்ஸ்ல நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பக்கத்துல இருக்க அவங்களோட ஜிபி பார்க்க போயிடுவாங்க, இல்ல ஃபேமிலி டாக்டரை பார்க்க போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி இல்லாம டைரக்டா ஸ்ட்ரோக் ரெடி ஹாஸ்பிட்டலுக்கு வரணுங்கிறது முக்கியமான இன்ஃபர்மேஷனா இருக்கும். ஒன்ஸ் அங்க வந்துட்டாங்கன்னா, இப்போ காவேரி மாதிரி ஹாஸ்பிட்டல் டாக்டர் வெங்கட் சொன்ன மாதிரி இங்க வந்தோடனே இவ்வளவு பணம் கட்டுங்க, இவ்வளவு நீங்க டெபாசிட் கொடுத்தாதான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுன்ற எந்த ஒரு காரணமும் இருக்காது. வந்தாங்கன்னா இமீடியட்டா அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் வேணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பில்லு பத்தியே பேச ஆரம்பிப்போம். அந்த மாதிரி ஏன்னா இது பிரெயின் வந்து ரொம்ப டைம் சென்சிட்டிவான ஒரு organ. Each and every second every minute வந்து முக்கியம். ஸோ உங்களுக்கு இருக்க கேள்விகளை கேளுங்க, நாங்கள் எல்லாரும் பதில் கொடுப்போம்.
ஸ்ட்ரோக் வந்து நார்மல் எந்த மாதிரி டைம் வரும்? ஒரு டாக்டர் சொன்ன வேக்கப் டைம் சொன்னாங்க, எந்த மாதிரி நார்மலாக வரும் சார்? ஸ்ட்ரோக் வந்து எந்த மாதிரி டைம்ல வரும்?
அது அந்த மாதிரி சொல்ல முடியாது, எனி டைம் வரலாம். ஒரு 20% பேர் வந்து தூக்கத்துல வந்துரும். அதனால தூங்கி எந்திரிக்கும் போது அந்த விண்டோ பீரியட் எப்ப ஆரம்பிச்சுன்னு தெரியாது. தூங்க போகும்போது ஆரம்பிச்சதா, மிடில் ஆஃப் நைட் ஆரம்பிச்சதா, தூங்கி எந்திரிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சதான்றது கண்டுபிடிக்க முடியாது, அவங்களால சொல்ல தெரியாது. அந்த மாதிரியான வரவங்களுக்குன்னு ஸ்பெஷல் ஸ்கேன்ஸ் இருக்கு. அந்த ஸ்கேன் பண்ணும்போது அவர் டாக்டர் சதீஷ் சொன்னார் இல்லையா, அந்த ஆல்ரெடி டேமேஜ் ஆன பிரெயின் டிஷ்யூ இருக்கு, அதை சுத்தி வந்து தப்பிக்கக்கூடிய பிரெயின் டிஷ்யூ இருக்கு, அது எவ்வளவு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமான ஸ்பெஷல் ஸ்கேன்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கு தான் அந்த ஸ்ட்ரோக் ரெடி ஹாஸ்பிட்டல் வரணுங்கிறது. அந்த மாதிரி ஸ்கேன் பண்ணும்போது இவருக்கு அந்த மருந்து கொடுக்க முடியுமா முடியாதான்றது நம்மளால முடிவெடுக்க முடியும். இப்படி முடிவெடுத்துட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் ப்ரொவைட் பண்ணும்போது அவருக்கு எக்ஸலண்ட் அவுட்கம் கிடைக்கும்.
ஜென்ரலாக வந்து உமனுக்கு அதிகமாக இருக்கும், மென் அதிகம், அந்த மாதிரி ரேட்.
பெரும்பாலும் மென்ல தான் அதிகம். பட் அதாவது மெனோபாஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, 50 வயசு தாண்ட பெண்களுக்கும் மென்னுக்கு ஈக்குவலா ஆன ரிஸ்க் ஃபேக்டர் இன்க்ரீஸ் ஆகுது. பட் அன்பார்ச்சுனேட்லி இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கும் ஸ்ட்ரோக் வரதை பார்க்குறோம்.
தூக்கமின்மை, தூக்கம் நைட்ல தூக்கம் இல்லாத நைட்ல ஒர்க் பண்றவங்க நிலைமைலாம் என்ன?
ஸ்ட்ரெஸ் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். நீங்க இப்போ மீடியால தான் இருக்கீங்க.
நைட் ஒர்க் பண்றது டெஃபினட்டா வந்து ஸ்ட்ரோக் வர்றதுக்கான ரிஸ்க்கை இன்க்ரீஸ் பண்ணும். அதோட முக்கியமானது நைட்டு கொரட்டை விடுறாங்க இல்லையா, ஸ்லீப் அப்னியான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஸ்ட்ரோக் ரிஸ்க் அதிகம். அதுதான் ஒன் ஆஃப் the reasons யங்ஸ்டர்ஸ்க்கு stroke வர்றதுக்கு.
தலையில அடிபட்டதுனா அந்த காரணத்தால ஸ்ட்ரோக் வருமா? இல்லைன்னா ஏன்னா வேற எதனா காரணம் இருக்கா?
தலையில அடிபடுறதுனால ஸ்ட்ரோக், அதாவது யூஸ்வலா வந்து என்ன ஆகும்னா ஸ்ட்ரோக் வந்து கீழே விழுவாங்க, அதனால அடிபட்டு சில பேர் அதனால வருவாங்க, அதாவது கீழே விழுந்துட்டாங்க அடிபட்டுருச்சுன்ட்டு. பட் ஆக்சுவலா அது ஸ்ட்ரோக் வந்து கீழே விழுந்துருவாங்க, அதனால தலை அடிபட்டிருக்கும். அது எந்த மாதிரி ஸ்ட்ரோக்னா அது வந்து ரத்த கசிவு ஏற்படும், அது ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்னு சொல்லுவோம். அப்போ வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. அப்போ வந்து
வார்த்தைகள் குளறலாம், இல்ல ஒன்று ரெண்டு வார்த்தை ஸ்டக் ஆயிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் வரும். சில பேர் கையில கொஞ்சம் கிளம்சியா இருப்பாங்க, அதுக்கப்புறம் ரெக்கவரி ஆயிடுவாங்க. இதெல்லாம் வந்து வார்னிங் சைன்ஸ். நடக்கும்போது கொஞ்சம் தள்ளாட்டம் இருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம ஜென்ரலா will pass it on, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. Anything that is out of character, stroke especially அவங்களுக்கு பிபி சுகர் இஷ்யூ இருக்கு, கொலஸ்ட்ரால் இஷ்யூ இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கணும்.
இன்னைக்கு வந்து ஸ்ட்ரோக் டே What is the message you want to give?
So இந்த வருஷத்தோட ஸ்ட்ரோக் டேயோட மெயின் மெசேஜ் வந்து time is brain and every minute counts. அதாவது நம்ம மூளைக்கு வந்து 3 நிமிஷத்துக்கு மேல அதால வந்து ரத்த ஓட்டம் இல்லாம தாங்க முடியாது. மற்ற ஆர்கன்லாம் கூட you can survive little bit, heart கூட சர்வைவ் ஆகும். 3 மினிட்ஸ்க்கு மேல போயிட்டாலே அந்த பிரெயின் டிஷ்யூ சாக ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடியே நம்ம ட்ரீட்மெண்ட் இனிஷியேட் பண்ணணும். பட் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு அந்த ட்ரீட்மெண்ட் விண்டோ பீரியட்ஸ்ல அந்த கிளாட் பஸ்டிங் மருந்து கொடுக்குறோம். அது வந்து 4½ மணி நேரத்துக்கு மேல கொடுக்கவே முடியாது. அது கொடுத்தா டேஞ்சர் அது. அதே மாதிரி கத்திட்டர் போட்டு அந்த கிளாட்டை சக் பண்ற ட்ரீட்மெண்ட்டுமே வந்து 6 டு 8 மணி நேரத்துக்கு மேல பெரும்பாலும் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம். அதனால எவ்வளவு சீக்கிரம் உள்ள வரீங்களோ அவ்வளவு சீக்கிரமான ரெக்கவரி இருக்கும், லாங் டேர்ம் அவுட்கம் இருக்கும்.
சார், இப்போ காவேரியில வந்து ஆம்புலன்ஸ்ல வந்து ஸ்ட்ரோக்கோட ஃபர்ஸ்ட் எய்டு இது பண்றது, அதுல என்னென்னலாம் பண்றீங்க?
அந்த அவேர்னஸ்
ஸோ காவேரியில வந்து அந்த ஜிபிஎஸ் எனேபிள்டு சிஸ்டம் இருக்கு. ஆம்புலன்ஸ்ல இருக்க பேராமெடிக் எல்லாருமே ஸ்ட்ரோக் ட்ரெயின்டு பேராமெடிக். அவங்க போகும்போதே அங்கிருந்தே இந்த பேஷண்ட் வந்து ஸ்ட்ரோக் தான், இந்த ஸ்ட்ரோக் மிமிக்ஸ்னு கொஞ்சம் இருக்கு, ஸ்ட்ரோக் மாதிரியே சில காரணங்கள் இருக்கு, அதெல்லாம் அவங்க ரூல் அவுட் பண்ணிட்டு இந்த பேஷண்ட் வந்து எங்க உடனே அழைச்சிட்டு போகணும், நியரஸ்ட் காவேரி எது அப்படின்னு அவங்களே டிசைட் பண்ணிடுவாங்க. அந்த காவேரியில இருக்க அந்த ஆம்புலன்ஸ்ல இருக்கும்போதே அந்த டெலி ரேடியாலஜி, டெலிமெடிசன் அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, அங்க இருந்து அவங்களோட பல்ஸ், பிபி எல்லாமே லைவா வந்து எமர்ஜென்சி ரூம் டாக்டர்ஸ்க்கு அனுப்பிச்சிருவாங்க. Emergency doctors they can see the patient in the ambulance and they will make a decision, okay இது வந்து ஸ்ட்ரோக் தான், இல்லை சம்டைம் கை கால் வலிப்பு கூட ஸ்ட்ரோக் மாதிரி இருக்கும், ஸோ இந்த மருந்தை உடனே கொடுங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் எய்ட் அங்கேயே ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பேஷண்ட் எமர்ஜென்சி ரூமுக்கு வரும்போது ரொம்ப ஒரு மோசமான நிலையில இருக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு ரெக்கவரி ஸ்டேஜ்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஃபீமேல் 50 வயசுக்கு மேலே இது மாதிரி இது வருது. இது வந்து ஹெல்த் செக்அப்ல நீங்க கம்பல்சரி இது அவேர்னஸ் இயர் வந்து.
ஸோ ஹெல்த் செக்அப்ல நம்ம நிறைய விஷயங்கள் பார்ப்போம். நம்ம ஸ்ட்ரோக் ரிலேட்டடா தேவையான பல விஷயங்களும் நம்ம சேர்த்து பார்ப்போம். 50 வயசு தாண்டி வரவங்க எல்லாருக்குமே ஃபார் எக்ஸாம்பிள் கழுத்து வலியா மூளைக்கு போகிற ரத்த குழாய்கள் அடைப்பு வரலாம். அது பெரும்பாலும் எல்லா ஹெல்த் செக்அப்லையும் இருக்காது. ஸோ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்களுக்கு அதையும் சேர்த்து பார்ப்போம். அப்புறம் ஹார்ட்ல மாற்றங்கள் இருக்கான்றதை பார்ப்போம். இதெல்லாம் தான் காரணங்கள் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு.
எக்ஸப்ட் ஆம்புலன்ஸ் இல்லாமல் மொபைலிட்டி வெஹிக்கிள் வந்து காவேரி ஹாஸ்பிட்டல் சார்பாக அவங்க அந்த ப்ராடக்ட் ஃபியூச்சரில் மொபைலிட்டி
ஓகே.
இப்போ நீங்க கேட்கறது ஃபார் example ஒரு டூ வீலர்ல சில பேர் ஆட் கொடுக்குறாங்க, அது மாதிரிலாம் இதுல பண்ண முடியாது.
scanner like
Ambulance.
everyday people is taking a walking in the beach everywhere.